ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ப்ரபந்நாம்ருத கிரந்த வார்த்தைகள். திவ்ய தேசங்களில் வாசமாயிருந்து அங்கு தம்மாலான கைங்கரியங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். எம்பெருமான் உகந்தருளிய நிலங்களில் நித்தியவாசமாயிருந்து அங்கு சந்நிதியில் பகவத் பாகவத கைங்கரியங்களை தம்மாலானவளவு செய்ய வேணும். திருவிளக்கிடுகை, குப்பை களைதல், கோலமிடுதல், திருவிளக்கெரிக்கை, பூமாலை கட்டி சமர்ப்பித்தல், ஸ்ரீபாதம் தாங்குதல், பெருமாளை சேவிக்க வரும் அடியார்களுக்கு உதவுதல், இன்னும் பல கைங்கரியங்களுள்ளவைகளைச் செய்தல். நமக்கு மிகவும் பிரியமானதான திருநாராயணபுரத்தில் ஒரு குடில் கட்டிக்கொண்டு அகங்காரமற்றவராய் மங்களாசாசனபரராய் வாழுங்கோள். யதிராஜரின் செல்வக்குமாரரான திருநாரணன் இருப்பிடம் சுவாமிக்கு பிரியபூமியான திருநாராயணபுரம். அங்கு ஒரு சிறு குடில் அமைத்து கொண்டு தான் என்ற அகங்காரம் சிறிதுமற்றவராய் வாழும்படி நியமிக்கிறார். இதுவும் இயலாவிடில் நீங்கள் இருக்குமிடத்திலேயே துவயத்தை அர்த்தத்தோடு அனுசந்தித்து கொண்டு அகங்கார ரகிதராய் சாந்தராய் வாழுங்கோள். ஸ்ரீரங்கநாதன் தமக்கு நியமித்தபடி சுவாமி சரணாகதி கத்தியத்தில் வெளியிட்டுள்ளதை தமர்களுக்கும் நியமித்தருளுகிறார். அதாவது துவயமர்த்தானு சந்தானேன சக யாவத் சரீரபாதம் அத்ரைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ என்பது. கீழ்ச்சொன்னவைகள் எவையும் இல்லாவிடில் ஞான பக்தி வைராக்கியங்களில் பூர்ணர்களான ஸ்ரீ வைஷ்ணவோத்தமர்கள் இவன் நம்மவன் என்னும்படி அவர்களால் அபிமானிக்கப் பெற்றவனாய் அவர்கள் நிழலில் ஒதுங்கி அவர்கள் நியமனங்களை நடத்தி கொண்டு வாழுங்கள். நல்வாழ்ச்சிக்கு இதனில் சீரியதோர் உபாயமில்லை. இதுவே சரமோபாயம் என்று எம்பெருமானார் தமது சரம சந்தேச நல்லுரைகளை நிகமித்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.